சுதாரு,
அண்ணா வாங்கண்ணா.
ஏன் சுதார் வண்டி நோட்டிட்டு இருக்கிற?
கார்பரேட் அடைச்சி வச்சாட்டுங்கண்ணா, அதான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி சுதாரு, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பு.
சொல்லுங்கண்ணா.
ஒரு பந்தல் வேலை தெரிஞ்ச மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆள் கைவசம் இருக்குமா?
ஆள் யாரும் இல்லைங்களாண்ணா.
ஏதாச்சும் ஒரு ஆள் இருந்தா சொல்லுப்பா.
ஒரு பையன் இருக்கிறாண்ணா, அவனுக்கு வேலையெல்லாம் அவ்வளோக்கா தெரியாதுங்க.
ஆ சரி,
அதனால
வேலை தெரியலாட்டியும் பரவாயில்ல, ஏதோ வேலை பழக்கி விட்டுறலாம். ஏதோ உண்டான சம்பளத்தை நான் கொடுத்துட்றேன். ரெகுலரா வேலைக்கு வந்தானா பரவாயில்ல.
ரெகுலராக வேலைக்கெல்லாம் வந்துடுவாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அவனுக்கு அந்த அளவுக்கு வேலை தெரியாதுங்கண்ணா. ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருந்த பையன்.
சரி, ரெகுலரா வேலைக்கு வர சொல்லு, நான் வேலை கற்றுக் கொடுத்துட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சரிங்க சரி, அப்படியே வேலை கொஞ்சம் லேம்பா வாங்கிக்கோங்கண்ணா, சொல்லிடுறேங்க.
ரெகுலரா வந்தானா சரி. சரி, நாளைக்கு வர சொல்லு, நான் பாக்குறேன். சரி பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் நீ நாளைக்கு வர சொல்லு.
சரிங்கண்ணா சரிங்க.
சரி தம்பி.
ஸோ அப்பா ஒரு வேலையும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
தம்பி தம்பி வாடா.
அண்ணே போறண்ணே. சொல்லுங்கண்ணா, கூப்பிட்டுருந்தீங்க?
தம்பி வேலை கேட்டிருந்த, ஒரு அருமையான வேலை வந்திருக்குது.
ஆமாங்கண்ணா. நான் என்ன பண்ணீங்கண்ணா?
பந்தல் வேலை தான்,
அண்ணா இந்த வேலை அவ்வளோக்கு எனக்கு தெரியாதுங்க.
ஒன்றும் இல்லை, எடுபடி வேலை தான் தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
எல்லாம் அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க.
ம்
சம்பளம் நல்ல சம்பளம், நீ ரெகுலராக வேலைக்கு போனீங்கன்னா போதும்.
சரிங்கண்ணா, வந்துடுறேங்கண்ணா.
எல்லாம் நான் பேசிட்டேன் சரியா?
ம் ம் ம்
ரெகுலராக வேலைக்கு போ, நாளைக்கு ஜாயின் பண்ணிக்கோ சரிங்களா?
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நல்லா பேசிடுறேன்.
ம் ம்
சரி தம்பி.
ஹலோ சொல்லுங்க சார். வேலை இருக்குதுங்க சார். ஏங்க சார்? சரி சரிங்க சார். அந்த செட்டுங்களா? நாளைக்கு வந்து பாக்குறேங்க சார். இடத்த வந்து பார்த்துட்டு பையனை ஒரு பையனை பார்த்தா சார், நேற்று ஒரு பையன் கேட்டேங்க சார் வேலைக்கு, இன்னைக்கு வரேன் இருக்காப்லைங்க. வந்தோன்னே அந்த இடத்த வந்து பார்த்துட்டு செட்டை பிரிச்சுக்கலாங்க சார். பிரிச்சுட்டு போட்டுக்கலாங்க சார். சரி, மரக்கடையில் போயிட்டு என்ன ஏதுன்ட்டு நம்ம ஜாமானை பார்த்துக்கலாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சரிங்க சார், நான் இப்போ அந்த பையன் வந்தோன்னே பார்த்துட்டு உங்களை கூப்பிட்றேங்க.
ஏய் தம்பி, அவர் தானா முதலாளி சரியா?
அண்ணா சொல்லுங்கண்ணா. ஆமாங்க. ம்
எல்லாம் அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ எதுவும் பேச வேண்டாம் சரியா?
ம் ம் சரிங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வா தம்பி சுதாரு.
நான் வேலைக்கு ஆள் கேட்டுன்னு இல்லைங்கண்ணா.
ஆ இந்த பையன் தானா?
ஆமாங்கண்ணா, அந்த பையன் தாங்கண்ணா.
தம்பி எந்த ஊர் தம்பி?
ஆ ஈரோடுங்கண்ணா.
ஈரோடுங்களா? சரி சரி. இதுக்கு முன்னாடி பந்தல் வேலை வேலை பார்த்த அனுபவங்களே ஏதாச்சும் இருக்குங்களா?
அண்ணா அப்படி ஒன்றும் வேலை தெரியுங்க, வீட்டில் தான் இருக்கிறேங்க.
சரி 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 வாங்க, ரெகுலராக வாங்க.
ம் ம்
வேலை நான் பழக்கி விட்டுறேன். சம்பளம் வேலை நல்லா கற்றுக்கிட்டீங்கன்னா நான் சம்பளம் சேர்த்து தர்றேன்.
சரிங்கண்ணா.
நீங்கள் ரெகுலராக வந்தீங்கன்னா சரி.
ம்
ஏன்னா ஆள் வேறு பற்றாக்குறையாக இருக்குது.
ம்
அதுக்கு தான் நேற்று சுதாரிட்டு கேட்டேன். சரி வாங்க, ரெகுலராக வாங்க.
சரிங்கண்ணா.
காலையில் வாங்க, ஒரு பக்கம் ஒரு செட்டு பிரிக்க வேண்டியது இருக்குது.
ம்
உங்களுக்கு வந்து க சொல்லி கொடுத்துட்டு போகிறேன், இந்த மாதிரி பிரிங்கன்னு.
ம் சரிங்கண்ணா.
அந்த மாதிரி பிரித்து வைங்க.
ம்
அப்புறம் அதுக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுத்துறேனே.
சரிங்கண்ணா.
சரிங்களா?
அண்ணா கூட யாராச்சும் வருவாங்களா இல்லை நான் மட்டும்தான் செய்யணுங்களா?
நாளைக்கு அது ஒரு ஆள் செய்கிற வேலை தாங்க.
அப்படிங்க.
ஆள் வேணும்னா அப்புறம் நான் மறுபடியும் கூப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. ஆ சரிங்கண்ணா.
நாளைக்கு ஒரு ஆள் செய்கிற வேலை தான்.
ம் ம்
சரி, காலையில் வாங்க, நான் கூட்டு கொண்டு இடத்த காட்டுறேன். வாங்க தம்பி, இந்த செட்டு தான் பிரிக்கணும்.
ஆ சொல்லுங்க. சரிங்கண்ணா.
எல்லாம் பழசாகி போச்சு, பிரித்து வைங்க.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
நான் போய் மரக்கடை வரைக்கும் போயிட்டு சாமான் இது இதுக்கு என்னென்ன பிடிக்கணுமோ போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் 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 ஆ சரிங்கண்ணா, பிரிச்சுக்கலாங்க.
சரிங்களா? நீங்க பிரித்து வைங்க. ஆ பார்த்து பத்திரமா பிரிங்க.
ம் அண்ணா கொஞ்சம் எல்லாம் ஈரமாக இருக்குங்க, மழை இருக்குது.
மேலே வரும்போது பார்த்து ஏறணும். ஈரமா இருக்குன்னா கீழ இருந்து கூட பிரிக்கிறதுனால பிரிங்க. அப்புறம் நான் வந்துடுறேன் மரக்கடை போயிட்டு.
சரிங்கண்ணா. ம் ஆ சரிங்கண்ணா.
சரிங்களா?
சரி பிரித்து வச்சிருங்க.
ஆ சரிங்க.
சரி. ஆ வேலைக்கு வந்தாச்சு. அடே எங்கள் அப்பா, என்ன இவ்வளோ பெரிய கொட்டாயா இருக்குது, செட்டாக இருக்குது. அடே சாமி, அஞ்சாறு பேர் வேலை செய்கிற போல இருக்குது. நம்ம ஒண்டியால என்ன பண்ணுறது? சரி ம் வர வரைக்கும் பார்ப்போம். இல்லை ஏதாவது செல்லக்கின நோண்டுவோம்.
எங்கடா செட்டை பிரிக்க சொன்னா அந்த பையனை காணவே காணோம். செட்டையும் பிரிக்கல. என்னடா தூங்கிட்டு இருக்கிறானே. என்னடா நம்மள்ட்ட வர்ற ஆளுகளே இப்படியே இருக்கிறாங்க கிரகமெல்லாம். இந்த சுதாகரை நம்பி நம்ம ஆளை கேட்டதுக்கு தூங்கு மூஞ்சியை கொண்டாந்து விட்டுருக்கான்டா. இப்படி கொண்டாந்து விட்டா வேலை எப்படி நடக்கு?
கொசு வேற கடிக்குதாப்பா.
வாங்க பார்த்திபன், வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
ஆ வேலைன்னா இந்த நாலு பேர் செய்கிற வேலையை நான் ஒரு ஆளாக செய்ய வேண்டியதாக இருக்குது.
என்ன சொல்ற பார்த்திப்பா?
ஆமாங்கண்ணா, ஐநூறுரூவா கேட்டேங்க, ஒரு எமர்ஜென்சின்னு கேட்டேன், அது கூட தரமாட்டேங்கிறாரு. என்ன பண்ணுறதுங்க?
இது ஐநூறு ரூபா கேட்டா ஐநூறு ரூபா தெரியலையே. நம்ம வேலை செஞ்ச காசு தான் நம்ம கேட்கறோம், அதே தெரியலையா அவரு?
தரலைங்கண்ணா. அது கூட பரவாயில்லைங்கண்ணா, சாப்பிட்டு சித்த நேரம் உட்காந்தேன், ரெஸ்ட்டில் கூட விட மாட்டேங்கிறாரு. நான் என்னங்கண்ணா பண்ணுறது? நீங்கள் தான் சேர்த்து விட்டீங்க, என்னங்கண்ணா பண்ணுறது நான்? ஆனால் அது கூட பரவாயில்லைங்கண்ணா, அம்மாவுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி கால் பண்ணுங்க.
ம்
அம்மா வந்து என்ன செய்யுதுன்னு தெரியலைங்க. நான் ஃபோன் அடித்தேன், இவர் வேற சும்மா வேற பொழுதுக்கு வேலை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நான் என்னங்கண்ணா பண்ணுறது?
ஓ, அந்த ஆள் அப்படி என்ன பண்ணானா? அந்த ஆளுக்கு என்ன நம்ம கொத்தடிமையா?
ஆமாங்கண்ணா.
வா, அவனை போய் கேட்கலாம் வா.
ஆமாண்ணா போகலாம்.
ஏன்னா உன்னை நம்பி வேலைக்கு அனுப்புனா இப்படித்தான் பண்ணிட்டு இருப்பியா?
என்ன சொல்றாரு சொல்ற, ஒன்னும் புரியல.
என்ன பொழுதுனிக்கு வேலை வாங்கிட்டு இருக்கியாமா? நான் தான் நான் சொல்லிதான் விட்டேன், அவனுக்கு ஒண்ணும் தெரியாது, வேலை தெரியாதுன்னு. அப்புறம் என்ன பொழுதுனிக்கு வேலை வாங்கிட்டு இருக்கிற?
தம்பி உனக்கு ஒண்ணும் தெரியாது, பேசாம போயிரு.
என்ன எமர்ஜென்சின்னு ஐநூறு ரூபா பணம் கட்டணுமா, நீ அது கூட கொடுக்கலையாமா? நான் என்ன சும்மா வேலை செஞ்சோம், வேலை செஞ்சுட்டு தானே காசு கேட்கறோம்.
தம்பி உனக்கு ஒண்ணும் தெரியாது, பேசாம போயிரு.
சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்கக்கூடாதா? நாங்க என்ன மனுஷனா இல்ல மிஷினா சும்மா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு?
தம்பி உனக்கு ஒண்ணும் தெரியாது, பேசாம போயிரு. நானே கொலை காட்டில் இருக்கிறேன்.
அதே மாதிரிதான் வீட்டில் ஒரு எமர்ஜென்சின்னு போன் பேசினா கூட போன் பேச விட மாட்டேங்கிறேம்மா.
அவன் என்ன செஞ்சான்னு உனக்கு தெரியுமா? நீ தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்கிற. அவன் வேலை பார்க்க சொன்னா வந்து செட்டுல வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். அவன் ஐநூறு ரூபாய் காசு கேட்கறான். அவன் டெய்லியுமே ஐநூறு ரூபாய் கேட்டான் தெரியுமா? டெய்லியும் ஐநூறு ரூபாய் கேட்கறான் காசு சம்பளம். அவனுக்கு கொடுக்க முடியுமா? ஏன் பண்ண தாகாதுடா தம்பி. அவன் வீட்டுக்காரன் போன் பண்றான். டெய்லி பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் போன் பண்றான். எத்தனை பொம்பளை பிள்ளைங்க போன் பண்றாங்க தெரியுமா? இவன் வேலை செய்யறத விட்டு கூட தூங்குறான்டா. இவன் தூங்குறதுக்கெல்லாம் நான் சம்பளம் கொடுக்க முடியுமா? இவன் நல்ல ஆளை கூட்டிட்டு வந்த கூட்டிட்டு வந்த மாதிரி ஆளு மயிறு அவனு போடா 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 போடா. ஆளே மாட்டேன்.